ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, saudi arabia ரியாத்தில் சேர்ந்த ஒரு saudi family Eid holiday celebrate பண்ணதுக்காண்டி பாலைவன பகுதியில் சென்றிருக்காங்க. போன இடத்துல இந்த சில சம்பவங்கள்னால அவங்க மாட்டிக்கிட்டு பல நாட்களாக அவதிப்பட்டிருக்காங்க. அவங்கள பல நாட்களுக்கு பிறகு காப்பாற்றப்பட்டிருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த டீட்டெயிலா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இந்த ஈத் லீவை செலிப்ரேட் பண்றதுக்காண்டி saudi arabia வை சேர்ந்த ஒரு saudi குடிமகன் தன்னோட குடும்பத்தோட saudi arabia ரியாத்து பக்கத்துல இருக்கிற அல்பான் அப்படிங்கிற ஒரு பாலைவன பகுதிக்கு ஈத்தை கொண்டாடுறதுக்காண்டி ஃபேமிலியோட போயிருந்திருக்காருங்க. போன இடத்துல அவங்க போய் ஈத்தை கொண்டாடிட்டு அங்கிருந்து புறப்படுறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்க பொழுது வாகனம் எதிர்பாராத விதமா பாலைவனத்துல சிக்கிக்கிடுச்சு. அவரு குழந்தைகளோட இருந்த அவர்னால எவ்வளவு முயற்சி செஞ்சு அவர்னால அங்கிருந்து வாகனத்தை வெளியே எடுக்க முடியல. அதுல முயற்சி செஞ்சதுல வாகனத்துல இருந்த பியூல் வந்து அறவே தீர்ந்து போயிடுச்சு. அந்த இடத்துல அவங்களுக்கு சிக்னல் இல்லாம போயிடுச்சுனால அவங்க கையில கொண்டு போயிருந்த உணவுகளை சாப்பிட்டுட்டு செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்க கொண்டு போன உணவுகள் வந்து குறைந்த அளவு இருந்தனால ஒரு சில நாட்கள்லயே அந்த உணவு தீர்ந்து போயிருது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு உணவு கிடைக்கல, போன்ல சிக்னல் இல்லை. அவங்க ரிலேட்டிவ் சேர்ந்தவங்க போனவங்க பல நாட்களா திரும்பி வரல அப்படிங்கிற தகவலை வந்து போலீஸுக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. saudi arabia ல எங்க கூட தன்னார்வலர்கள், அதாவது எந்த ஒரு பிரதிபலனும் ஏற்காம பண்ற ஒரு பொது சேவை செய்யக்கூடிய ஒரு என்ஜார் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவங்க தான் 2 நாட்கள தொடர்ச்சியா அவங்கள தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருக்காங்க. ஆனா 2 நாள்ல முடிவிலையும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல அவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லி. கடைசி ஃபைனல் ஒரு முயற்சி, அவங்கள எப்படியாவது காப்பாத்தணுங்கிற ஒரு முயற்சியில அவங்களுக்கு ட்ரோன் மூலம் தேடுதல் பயிற்சியில ஈடுபட்டிருக்காங்க. கடைசியில ட்ரோன் மூலம் saudi arabia ரியாத்துல இருந்து 296 கிலோமீட்டருக்கு அப்பால் அவங்க இருக்கிறத ட்ரோன் மூலம் கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சு அவங்க மகிழ்ச்சி அடைந்து அவங்கள விரைந்து சென்று காப்பாத்திருக்காங்க. அந்த ஃபேமிலியை காட்டிலும் அந்த தன்னார்வ சேர்ந்த என்ஜாஸை சேர்ந்தவங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. ஒரு குடும்பத்தை வந்து நம்ம உயிரோட மீட்டுட்டோம்னு சொல்லி அவங்க லோக்கல் saudi ரிப்போர்ட்டர் அவங்கள்ட்ட கேள்வி கேட்கையில அவங்க சொல்லியிருக்காங்க, தண்ணி உணவு எல்லாம் ஒரு சில நாட்களே உணவெல்லாம் தீர்த்து போய் விட்டதாகவும், அதுக்கப்புறம் அவங்க ரேடியஸ்ல இருக்கிற தண்ணியும் அங்க இருந்த குலைகளை தான் இலை தலைகளை தான் சாப்பிட்டு இவ்வளவு நாள் கழிச்சதா வந்து அறிவிச்சிருக்காங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு அவங்க இறைவன் முன்னேற்றத்துல அவங்க எல்லாரையும் காப்பாத்தி மறுபடியும் கரை சேர்ந்துட்டாங்க. இது போல பல சம்பவங்கள் வந்து saudi arabia ரியாத்துல பாலைவனத்துல நடக்குது. சில மாதங்களுக்கு முன்பு இந்தியாவை சேர்ந்த 2 பேர் இந்த மாதிரி போய் சிக்னல் இல்லாம இறந்துட்டாங்க. இவங்களை உயிரோட காப்பாத்துனது சந்தோஷம். மேலும் இது போல saudi பத்தி வீடியோல சந்திப்போம். மறந்துடாம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.